ஏர்வாடி. திமுக என்ன செஞ்சிச்சு இஸ்லாமியர்களுக்கு? நான் சொல்லட்டுமா? தமிழகத்தினுடைய சட்டமன்றத்திற்குள்ள இஸ்லாமியர்களை முதல் முதலாக இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொன்னவர் கலைஞர் கருணாநிதி. சட்டமன்றத்தினுடைய குறிப்பு இருக்கு, யாரும் மறுக்க முடியாது. சிறுபான்மையின் பாதுகாவலர் சொல்றீங்க, வெக்கமா இல்ல? என்ன செஞ்சிட்ட இஸ்லாமியனுக்கு நீ? எது ஒண்ணுமே செய்யல, எது ஒண்ணும் செய்யல. இருந்தாலும் பீத்திக்கிற சிறுபான்மை பாதுகாவலர், சிறுபான்மை பாதுகாவலர்.
தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். So welcome back to Roadside Ambanis. கடந்த ஒரு நாலஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா கதறல் பயங்கரமாக இருக்குது. எப்போவுமே கதறல் இருக்க தான் செய்யும். ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ கடிக்க கடிக்க நம்ம எதுவும் பேச மாட்டோம், நம்ம எதுவும் அதாவது ரிப்ளை எதுவும் கொடுக்க மாட்டோம், பதில் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. இதை மக்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபேக் அஜெண்டாவை ப்ரொமோட் பண்ணிடுவோம். ஸோ தமிழக வெற்றி கழகத்துக்கு வெற்றி கிடைக்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு கூட்டம் இரவும் பகலாக வேலை செய்து, அதுவும் இரநூறுவாக்கு. ஸோ நான் சொல்கிறது எதை பற்றி பேச வந்திருக்கேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரீசெண்டாக வந்த நியூஸ் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி அவர்களால் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் கேஸ் ஃபைல் பண்ணி இடைக்கால தடை, எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வக்ஃப் போர்டுக்கு. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இடைக்கால தடை வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி அந்த நியூஸஸ் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் நம்ம வெற்றி பெற்றிருக்கோம். அந்த தடை வாங்கினதே நம்மளால தான். ஸோ அதனால் அந்த கேஸ் ஃபைல் பண்ணி தமிழக வெற்றி கழகத்துக்கு முதல் வெற்றின்னு சொல்லி நம்ம பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக, அதாவது அவங்களும் சேர்ந்து நம்மளோட கொண்டாட வேண்டியது. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இந்த கிரெடிட் நமக்கு கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஊர் ஃபுல்லாக போஸ்டர் அடித்து ஓட்டுற மாதிரியும் மக்கள்கிட்ட ஒரு ஃபேக் அஜெண்டா கொண்டு போகிற மாதிரியும் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி பேச வந்திருக்கோம். இது என்ன நடந்தது, இதோட டீட்டெயில் என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதாவது ஒரு ஒரு சிரிப்பான விஷயம்னு கூட சொல்லலாம். அதாவது நமக்கு வெற்றி கிடைச்சோன்னா பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பயங்கரமாக வேலை செய்கிறாங்க. இதுக்கு முன்னாடி உங்க இந்த மாதிரி வேலை செஞ்சுருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம்னு சொல்லலாம். அதாவது ஒரு பிஜேபி கூடயோ இல்லை ஏடிஎம்கே கூடயோ இல்லை வேற எந்த கட்சி கூட இவங்க இந்த மாதிரி சண்டை போட்டாங்கன்னா அந்த கட்சிக்கெல்லாம் பேசாது. அதுக்கு அடுத்த விஷயத்தை பார்த்து அவங்க கடந்து போயிடுவாங்க. ஸோ இந்த சைடு வெற்றி என்னன்னு பார்த்தீங்கன்னா யார் ரொம்ப நேரம் கத்திட்டு இருந்தாங்களோ அவங்க வெற்றி பெற்று ஜாலியாக கிளம்பி போயினே இருப்பாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு. ஸோ இதே பிளானை தமிழக வெற்றி கழகத்துக்கு மேலேயும் அவங்க இம்ப்ளிமெண்ட் பார்க்குறாங்க. அதாவது என்னன்னா ஃபேக் அஜெண்டா, விஜய் அவர்களுக்கும் இந்த கேஸுக்கும் சம்பந்தம் கிடையாது, இந்த வெற்றி பொதுவானது, அவங்களுக்கெல்லாம் சம்பந்தம் கிடையாதுன்னு சொல்லி ஒரு ஃபேக் இன்ஃபர்மேஷன் கிட்டத்தட்ட ஒரு நிறைய யூடியூபர்ஸ் நிறைய மீடியாவில் பார்த்தீங்கன்னா உட்காந்து நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்க பேச பேச பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து நம்ம தோழர்கள், அதாவது ஐடி விங்குன்னு சொல்லலாம், சொந்தங்கள் சொல்லலாம், நண்பர்கள்னு சொல்லலாம், தோழர்கள் தோழிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அடிச்சு நவுத்திட்டு இருக்காங்க. உண்மை என்னன்றதை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட பவர்ஃபுல்லான ஒரு விங்குன்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து திமுக எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க கொத்தடிமைகள்லாம் பார்த்து ஷாக் ஆயிட்டாங்க. என்னடா இது, நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ப்ரூஃபோட எடுத்துகிட்டு வந்து ஒன்று பேசுகிறாங்கன்னு சொல்லி டோட்டல் கன்ஃபியூஷனில் இருக்காங்கன்னே சொல்லலாம். அதாவது அபிஷேக் சிங் எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஆன்லைனில் ட்விட்டரில் நம்ம தலைவர் அவருக்கு நன்றி தெரிவித்து போஸ்ட் போட்டிருந்தார். அதை அவர் ஷேர் பண்ணியிருக்கார் அவரோட ப்ரொஃபைலில். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? ஸோ அவர் அந்த விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்கன்னா அது உண்மை தக்கமான விஷயம். ஸோ கோர்ட்லேருந்து இறங்கி வரும்போது நம்ம தேர்தல் பிரிவோட பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா சாரும் கூட இறங்கி வர்றாரு. ஸோ அவர் டெல்லி போய் அவங்கள மீட் பண்ணி நம்ம தலைவர் தளபதி சொன்ன விஷயத்தெல்லாம் சொல்லி டிஸ்கஸ் பண்ணி இதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆதவ் அர்ஜுனா சார் நம்ம ஸ்பேஸில் வந்து பேசுனது அவ்வளோ டீட்டெயிலாக சொல்லியிருப்பார். ஸோ வெளியே என்ன பேசிக்கிறாங்க, அதாவது இந்த கொத்தடிமைகள்னு சொன்னல நிறைய பேர் என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஸோ இதுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த கிரெடிட் எப்படி தமிழக வெற்றி கழகம் எடுக்கும் அப்படி தான் கேட்குறாங்க. ஸோ அந்த விவாதம் நடந்த அந்த ஆர்குமெண்ட்ஸ் கோர்ட்டில் நடந்த விஷயம் எல்லாம் ஆன்லைனில் இருக்குது. நீங்கள் எல்லாரும் செக் பண்ணால் தெரியும். அதாவது சீனியர் அட்வொகேட் நம்ம அபிஷேக் சிங், அபிஷேக் மனு சிங்வின்னு சொல்லுவாங்க, அவர் தான் பார்த்தீங்கன்னா அவரோட வாதங்கள் எடுத்து வச்சிருக்காங்க. அதிகமாகலாம் பேசலங்க, கம்மி பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இடைக்கால தடை நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது இந்த வக்ஃப் போர்டுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாதாடி இருக்காங்க, கிட்டத்தட்ட நிறைய அட்வொகேட்ஸ் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே சேர்ந்து கூட்டு முயற்சியில் பண்ணியிருக்காங்கன்னா இதை இடைக்கால தடை வாங்குறதுக்கான காரணம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நம்ம அப்பாயின்ட் பண்ண அட்வொகேட், சீனியர் அட்வொகேட். ஸோ அதனால தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம எடுத்து சொல்ல வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அட்வொகேட் பார்த்தீங்கன்னா, அதாவது அபிஷேக் மனு சிங் யாருன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், அவர் எம்பி. ஸோ அவர் செய்தி தொடர்பாளர் காங்கிரஸ் கட்சிக்கு. ஸோ அவரை பார்த்தீங்கன்னா நம்ம அப்பாயின்மெண்ட் பண்ணி இதில் வெற்றியை பெற வச்சிருக்கோம். ஸோ அவர் வாதங்கள், அவர் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் ஆஜராயிருக்காரு, நிறைய கட்சிக்காக அவர் பேசியிருக்காரு, அவர் வச்ச வாதங்கள் எல்லாம் நிறைய இடத்துல வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ இதை பற்றிலாம் திமுக எங்கேயும் பேசாது. நம்ம ஜெயிச்சிட்டோம், இந்த வெற்றி நமக்கு கிடைச்சாலும் தமிழக வெற்றி கழகத்தோட முதல் வெற்றின்னு சொல்லி நம்ம எல்லாம் கொண்டாடும் போது இன்னொரு சைடு உட்காந்துக்கிட்டே ஒருத்தர் சொல்றாரு, இது ஆர்எஸ்எஸ் அவங்க வச்ச வாதத்தில் வர ஒரு பாயிண்ட், அதாவது கிறிஸ்துவர்களுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா அவங்களோட சொத்தை பற்றி ஒரு மென்ஷன் பண்ணி தமிழக வெற்றி கழகம் அதுக்கு எதிராக வேலை செய்யுது. அதாவது முன்னாடி அவங்க என்ன பண்ணாங்கன்னா இஸ்லாமியர்கள் எல்லாம் விஜய் அவர்கள் கவர் பண்ணிட்டாரு. ஆனால் நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி பார்த்துருப்பீங்க நீங்கள், அவ்வளோ பேர் வந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இல்லீகலாக உள்ள அனுப்பி இதெல்லாம் யார் பண்ணான்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ உள்ள அனுப்பி சில விஷயங்கள்லாம் பண்ணாங்க. நம்ம பொதுச் செயலாளர் என்ன பண்ணார் தெரியுமா, உள்ள ஆனந்த் சார் அவர்கள் உள்ள நடக்கும்போது கூட எங்கள் எல்லாருமே திட்டினாரு, நோன்பு திறக்கிற கஞ்சியெல்லாம் வச்சிருக்கோம், அதை கிராஸ் பண்ணி போறீங்க, மண்ணா போகுது, அதெல்லாம் அப்படி பண்ணக்கூட புனிதமான விஷயம் சொல்லி எங்கள் யாருமே அந்த சைடு விடலை. அது அந்த முஸ்லீம்ஸ் அந்த டீம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அவங்களே அதை ஆர்கனைஸ் பண்ணி தலைவர் வரும்போது அவ்வளோ டீசெண்டாக நடந்த விஷயம். ஸோ இவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ண எங்கள் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை கொச்சப்படுத்தியும் அது ஒருத்தர், அதாவது யூபியில் இருக்கிறாராம் எவரோ ஒருத்தர், அவர் யாருன்னே தெரியாது, அவர் பார்த்தீங்கன்னா ஜமாது ஏதோ பேரெல்லாம் சொல்லி அந்த இதை சங்கத்தில் இருக்கிறேன், ஸோ இனிமேல் இஸ்லாமியர்கள் யாரும் தலைவர் தளபதியை ஃபங்க்ஷன்ஸுக்கு கூப்பிடக்கூடாது, அதாவது முஸ்லீம் ஃபங்க்ஷன்ஸுக்கு எதுவுமே அவர் அழைப்பு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நியூஸ் ஒன்று ஸ்ப்ரெட் ஆகுது. இதை பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு. அவரோட ப்ரொஃபைலில் போய் நான் செக் பண்ணேன், அவர் சிஏஏ இருக்குல்ல, நம்ம தலைவர் எதிர்த்து பேசினார் முஸ்லீம் அவங்களுக்காக. ஸோ அந்த இதை பார்த்தீங்கன்னா அவர் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இஸ்லாமியர்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் வக்ஃப் போர்டு கூட அவர் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. அப்போ அவர் எந்த இஸ்லாமியரை சேர்ந்தவர் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ பிஜேபியோட கை கோர்த்து அவர் பண்ணுற விஷயங்கள் தான் இது. அவர் இந்த அறிக்கையை கொடுத்தோன்னே நம்ம தோழர்கள், அதாவது தமிழகத்தில் இருக்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இருக்கிற நிறைய இஸ்லாமியர்கள் பார்த்தீங்கன்னா இறங்கி பேச ஆரம்பித்தாங்க.
வணக்கம், நான் சாகுல் அமீது. தமிழக வெற்றிக் கழகம் தவெக நடத்திய இஃப்தார் நோன்பு விருந்தை கொச்சைப்படுத்தும் விதமாக உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஒரு ஃபத்வா ஒன்று முஃப்தி அவர்கள் வெளியிடுகிறார். யார் அந்த முஃப்தி? யார் அந்த சகாப்தீன் ராசி? அவர் ஒரு சாதாரண என்ஜிஓ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த என்ஜிஓ பதியப்படுது. இங்கே தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இஸ்லாமியர்களை வாக்கு வங்கிகளாக பயன்படுத்தி ருசி கண்டவர்கள். இந்த வாக்கு வங்கி சிதறண்டு இஸ்லாமிய பெருமக்கள் தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி பின்னால் அணி திரள்வதை கண்டு பொறுக்க முடியாமல் இந்த பாசிசமும் பாயாசமும் கைகோர்த்து கொண்டு செய்கின்ற ஓரங்க நாடகம் சதி இது. அதுக்கு உதாரணம், முக்கிய உதாரணம் இந்த ஃபத்வாவை வெளியிட்ட இந்த ராசியினுடைய கடந்த கால வரலாறு. அகண்ட பாரதம் வேண்டும் என்று சொல்கிறார். இஸ்லாமியர்கள் அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா? அகண்ட பாரதம் வேண்டும் என்பது சங்கிகளுடைய குரல். அதை ஒழிப்பவர் தான் இந்த ராசி மௌலானா. அதை மட்டுமல்ல, இவர் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஆதரிக்கக்கூடிய சமாஜ்வாதி பார்ட்டியை ஆதரிக்காதீர்கள் என்று உத்தரப்பிரதேசத்தில் சொல்கிறார். உத்தரப்பிரதேச மக்களால் புறந்தள்ளப்பட்டவர். அது மட்டுமல்ல, இந்த ராசி அவர்கள் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்கள் தடை செய்யப்பட வேண்டும் என்று சொல்கிறார். இதை இஸ்லாமிய மக்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? இப்படி இஸ்லாமிய மக்களை குழப்பும் இந்த சதிகாரர்கள், இந்த பாசிசத்தின் பாயாசத்தின் பின்னால் நீங்கள் செல்லக்கூடாது. தளபதியும் தமிழக வெற்றிக் கழகம் என்றும் சிறுபான்மை மக்களுடைய காவலர். உங்கள் அன்பை எப்பொழுதும் போல் பொழிய வேண்டும். குழப்பத்திற்கு இடம் வேண்டாம். மாற்றம் உறுதி. சிறுபான்மையின் ஆதரவோடு அந்த மாற்றம் தமிழகத்திலே தளபதி அரியணை ஏறுவார். மாற்றம் உறுதி, மறந்து விடாதீர்கள்.
அவரை பற்றியும் எங்கள் தலைவரை பற்றியும் அவங்களோட கருத்துக்களை என்னன்னு தெரியப்படுத்தாங்க. நாங்கள் வக்ஃப் போர்டுக்கு போராட்டம் பண்ணவங்களுக்கு தெரியும்ல, அந்த அந்த டீம்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய இஸ்லாமியர்கள் கூட கை கொடுத்து அந்த போராட்டத்தில் ஜாயின் பண்ணாங்க. அதை இடைக்கால தடை வாங்கணும்னா கூட எங்கள் மாவட்ட செயலாளர் அண்ணன் பூக்கடை குமார் அண்ணன் அவரோட தலைமையில் பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கத்தில் சிக்கோ நகர் மசூதியில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்வீட்ஸ் கொடுத்துருந்தோம். அவ்வளோ பேர் எங்களை வரவேற்றாங்க, எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க, துவா பண்ணுறோன்னு சொன்னாங்க. அவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக வரும்போது இந்த மாதிரி ஒரு மனிதர் இப்படி ஒரு இறக்கி விடும்போது இந்த விஷயம் நல்லாவே எங்களுக்கு புரிய வந்தது. ஸோ திமுகவோட ஒரு அண்டர் கிரவுண்ட் வேலை, அதாவது திமுகவும் பிஜேபியும் அண்டர் கிரவுண்டில் என்ன பண்ணுறாங்க உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை விட்டு முஸ்லீம்ஸ்க்கான எதிராக விஜய் அவர்களை திருப்புறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணாங்க. ஸோ இதுக்கு ஒரு பேசிக்கான விஷயம் என்னன்னா, நம்ம முஸ்லீம் சகோதரர்களை அதுக்கான திருப்பி பதில் அடிக்க கொடுத்தோன்னா அவங்களால என்ன பண்ணுறதுன்னே தெரில. அவங்க ஓரளவுக்கு கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. சரி ஓகே, இஸ்லாமியர்கள் ஓட்டெல்லாம் விஜய் அவர்களுக்கு போயிடுச்சு, அடுத்தது நம்ம கிறிஸ்டின்ஸை திருப்பி விடுவோம்னு சொல்லி இந்த சைடு வந்துட்டாங்க. அதாவது நம்ம வச்ச வாதத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வச்ச வாதத்தில் நம்ம கிறிஸ்டின்ஸு அந்த டிவிஷனில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின்ஸோட சொத்தை பற்றி விஜய் அவர்கள் பேசுகிறாரு. அப்போ விஜய் என்ன கிறிஸ்டின் அவர்களுக்கு எதிரானவரா? யோசிச்சு பாருங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாமல். அதாவது ரீசெண்டாக திமுக ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணாங்க. அதாவது ஆளுநருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி அதில் ஒரு வெற்றி கிடைச்சோன்னே நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி அவர்களே பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவித்தார். அதாவது எந்த கட்சியிலும் நடக்காது, நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி டிஎம்கேல ஒன்று பண்ணால் ஏடிஎம்கேல என்கரேஜ் பண்ணவே மாட்டாங்க. எந்த கட்சியிலும் நடக்காது. தமிழகத்தில் நீங்கள் உத்து பாருங்க, எதிர்கட்சிகள் ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கவங்க எல்லாம் என்கரேஜ் பண்ணவே மாட்டாங்க. எங்கன்னா நம்ம தலைவர் தளபதி அவர்கள் கரெக்டான விஷயம் பண்ணால், நியாயமான விஷயம் பண்ணால் அதுக்கு என்கரேஜ் பண்ணுவார்ன்றது இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அதாவது ஆளுநருக்கு எதிராக கேஸ் ஃபைல் பண்ணி அதுக்கான தீர்ப்பு வந்து சக்ஸஸ் வந்தோன்னே அதுக்கு வாழ்த்து தெரிவித்து லெட்ரு போடுறாரு. எந்த கட்சியில் அங்கே நடக்கும்? நம்ம தலைவர் திமுக அவரை ஆதரித்து ஒரு லெட்டர் ஒன்று பண்ணுறாரு. நீங்கள் பண்ணது வரவேற்கத்தக்கது, அருமையான விஷயம் சொல்லி ஒரு விஷயம் சொல்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு ஜென்யூனான பர்சன் எங்கள் தலைவர் தளபதி. ஆனால் நாங்கள் இஸ்லாமியர்களுக்காக போராடி ஒரு இடைக்கால தடை வாங்கியிருக்கோம். ஸோ திமுகவும் அதுக்கு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அட்வொகேட் வாதாடி தமிழக வெற்றி கழகம் சார்பாக நமக்கு ஒரு வெற்றி கிடைச்சிருக்குன்னா அவர் என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு முதலமைச்சராக இருந்து அவர் என்ன பண்ணியிருக்கணும்? இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகம் இந்த அளவு போராடி இந்த இடைக்கால தடை வாங்கினதுக்கு நன்றி, இல்லை ஒரு வாழ்த்துக்களாச்சும் தெரிவித்து ஒரு போஸ்ட் போட்டிருக்கணும். அது இல்லாமல் இரநூறுவா கொடுத்து நிறைய பேரை இறக்கி விட்டுட்டு கடிங்கடா புடிங்கடா, இவனுங்களும் ஏடிஎம்கே பிஜேபி மாதிரி தான் ஒரு ரெண்டு கடி கடிச்சா போயிடுவாங்கன்னு நினச்சி கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ராவும் பகலும் கடிக்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. எனக்கு பார்த்த ஒரு சைடு பார்த்தோன்னே, டேய் நாங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆள் கிடையாதுடா, ஏடிஎம்கே கிடையாதுடா, நாங்கள் வேறு வேறு மாற்று கட்சி கிடையாதுடா, நாங்கள் தமிழக வெற்றி கழகம் டிவிகே, எங்களை தொட்டிங்கன்னா நீங்கள் சாம்பல் ஆகிடுவீங்க. அதுக்கான ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு தான் சோஷியல் மீடியாவில் நம்ம IT wing team அவங்களுக்கு கொடுக்குற பதிலடின்னு கூட சொல்லலாம். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கிறிஸ்டின்ஸை பக்கம் நம்மளை ஏவி விட்றாங்களே, அது என்னன்னா ஆர்எஸ்எஸோட வாதமாக ஒரு யூடியூப் சேனலில் திமுக சேர்ந்த ஒரு ஐடி விங்கை சேர்ந்த ஒரு கோமாளி ஒருத்தர் சொல்கிறாரு, இது வந்து ஆர்எஸ்எஸோட வாதம். விஜய் அவர்கள், அதாவது தமிழக வெற்றி கழகமும் ஆர்எஸ்எஸும் கூட்டணி, எப்படியெல்லாம் திருப்பி விடுறாங்க பாருங்க. ஸோ அவருக்கு தெரியறதுக்காக இந்த விஷயத்த சொல்கிறேன். அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸோட வாதம் கிடையாது. அது இதுக்கு முன்னாடியே டிஎன்ஏ ஒரு பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் ஆன விஷயம். அதை தான் பார்த்தீங்கன்னா அது கம்பேரிசன் பண்ணுவாங்க. நம்ம ஒரு கோர்ட்டில் ஒரு விஷயம் வைக்கிறோம்னா நல்ல வாதங்கள் என்னென்ன இருக்குது, அதுக்கான சார்ந்த என்ன விஷயங்கள் வருதுன்னு சொல்லி ஒரு கம்பேரிசன் பண்ணுறது வழக்கமான விஷயம். அது இந்த கேஸில் மட்டும் இல்லை, எல்லா கேஸ்லையும் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வாதத்தை நம்ம வச்ச உடனே உடனே கொண்டு வந்து ஆர் அப்படி இருந்தால் ஆர்எஸ்எஸ்காரங்க வந்து எங்ககிட்ட கேட்கட்டும், ஏ நாங்கள் வச்ச வாதத்தை நீங்கள் ஏன் எடுத்து யூஸ் பண்ண அவங்க கேட்கட்டும், நீ ஏன் கேட்குற? அப்போ திமுகவும் ஆர்எஸ்எஸும் கூட்டணியா? உனக்கு ஆர்எஸ்எஸ்காரங்க சொன்னாங்களா எங்கள் வாதம் இதுன்னு உங்ககிட்ட சொன்னாங்களா? இதெல்லாம் வச்சு அவங்களே எதுவும் பேசலை, நீ என்ன உட்காந்து கூவின்னு இருக்கிறன்ற மாதிரி இருந்தது. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சிரிப்பாகவும் இருந்தது. ஸோ கண்டிப்பாக இதை எடுத்துகிட்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சேன். நம்ம தலைவர் தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த நோட்டீஸு ஆதவ் அர்ஜுனா சார் நேற்று இதில் சொன்னார், ஸ்பேஸில் சொன்னார். அந்த வாதங்கள் அந்த விஷயங்கள் எல்லாம் எடுத்து சொன்னால் ரொம்ப கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதை படிச்சுட்டு அப்ரூவ் பண்ணார். அவ்வளோ பிஸி ஷெடியூலில் இருக்கும்போது அவர் அப்ரூவ் பண்ணார். அந்த அளவுக்கு அவர் இந்த விஷயத்தில் வந்து ஈடுபட்டிருக்காரு. இறங்கி மனு சிங் அவர்கள் சீனியர் அட்வொகேட், அவர் அவர் இதை பற்றி பேசினா இது கரெக்டாக இருக்கும்னு சொல்லி அதை ஓப்பனாக அவர் பார்த்தீங்கன்னா அவரோட சோஷியல் மீடியா ஆட் ஷேர் பண்ண உடனே நன்றி தெரிவிச்சு போட்டோன்னா அவரே அதை ரீட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ இதுலேருந்து கிளியராக தெரியுது நம்ம ஆளுங்க இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அபிஷேக் மனு சிங்ன்றவர் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு வாதாடவே இல்லை, அவருக்கும் இவருக்கும் சம்மந்தமே இல்லை, அப்படியெல்லாம் ஃபேக்கான விஷயத்த பயங்கரமாக பரப்புறாங்க. இது மக்கள் மத்தியில் கொண்டு போய் இல்லை விஜய் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு உதவலை, அவரால் இது கிடைக்கல, இது அதை அப்படியே ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லி பைத்தியம் மாதிரி சுத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம்.
இதை ஒரு சைடு இதை கோமாளின்னு சொ கோமாளித்தனம்னு சொல்கிறதா, இல்லை இவனுக்கு வேலை வெட்டி இல்லைன்னு சொல்கிறதா, இல்லை மக்கள் பிரச்சனையை பார்க்காம இவங்க நம்மளை அடிக்கிறதுக்காக மட்டும் சுற்றிட்டு இருக்காங்களா, இந்த மாதிரி பல யோசனைகள் எனக்கு வருது. ஸோ இதை நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சேன். அதே மாதிரி நோன்பு திறக்கிற நிகழ்ச்சிகள் நம்ம தலைவர் இப்போ பண்ணலைங்க. மா பனையூரில் இருக்கும்போதும் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி பல வருஷமாக பார்த்தீங்கன்னா அவர் இந்த விஷயங்கள் பண்ணுறாரு. இப்போ அரசியல் கட்சியாக மாறினோன்னா அது ஒரு பெரிய ஈவெண்ட்டாக அவர் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு பொறுக்கலை. நம்ம கூட இருக்கிற நிறைய இஸ்லாமிய சகோதரர்கள் எங்களை பார்த்தோன்னா அவ்வளோ நன்றி சொல்கிறதும் அவங்க முகத்தில் இருக்கிற சிரிப்பும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தலைவர் தளபதி தான் அவங்க சொல்கிற அந்த வார்த்தைகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருக்குது. அதுக்கு நடுவில் இவங்களோட வேலைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் திருப்பணும். கிறிஸ்டின்ஸ் ஓட்டும் விஜய்க்கு வரக்கூடாது. நீங்கள் தானையா ஸ்டேஜுக்கு ஸ்டேஜ் சொல்கிறீங்க ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்ட்டு, இப்போ மட்டும் ஒன்று நல்லவராயிட்டீங்க, இவர் கிறிஸ்டினுக்கு ஆப்போசிட்டாக திரும்புறாருன்ட்டு. அதாவது இவரை கிண்டல் பண்ணோன்னா நீங்கள் பிஜேபியில் இருக்கிற ஓட்டர் ஐடி எடுத்து போடுவாங்களாம், திமுக இருக்கிற பேச்சாளர் ஸ்டேஜில் ஏறி ஜோசப் விஜய்ன்னு சொல்லுவாங்களாம். ஆனால் இவர் அந்த ஓட்டெல்லாம் இவருக்கு வரும்னு சொன்னோன்னா அவரை திருப்பி விடுவீங்களாம். இதில் என்ன நியாயம்ன்றது எனக்கு தெரியல. வீடியோ பார்க்குற நீங்கள் தான் இதுக்கான பதில்கள் எல்லாம் தெரியப்படுத்துகிறோம். இடைக்கால தடை, அதாவது வக்ஃப் போர்டுக்கு பார்த்தீங்கன்னா இடைக்கால தடை நம்ம போராடி நம்ம வாங்கினது. தலைவர் சொல்லியிருக்காரு, இது போராட்டத்தில் மட்டும் நிற்கக்கூடாது. அது அதை ஒருத்தர் நான் சொல்கிற விஷயங்கள் எனக்கு ஒரு வியப்பாக இருந்தது. நீங்கள் போராடலாம், ஓகே, தமிழக வெற்றி கழகம் இதுக்கு போராடுது, what is the solution? அதுதான் நம்ம தலைவர் கேட்டாராம். இதுக்கு என்ன சொல்யூஷன்? நம்ம போராடி கேஸ் ஃபைல் பண்ணால் அவங்களுக்கு வெற்றி கிடைக்குமா, அதுக்கு அது என்ன ரூட்டில் போனால் அதை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் சீனியர் அட்வொகேட்டை நம்ம அப்பாயிண்ட் பண்ணதும் அவரோட வாதங்கள், அவரோட ஆர்குமெண்ட் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருந்தது. அதனால் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா நீதிபதி முன்னாடி அதை எடுத்து வச்சனால இடைக்கால தடை. இனிமே அந்த வக்ஃப் போர்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து யாரும் உள்ளே போக முடியாது, நான் முஸ்லீம்ஸ் யாரும் உள்ளே போக முடியாது. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே ப்ராசஸில் தான் போகணும், புதுசாக எதுவும் உள்ளே கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டான ஆர்டர் போட்டிருக்காங்க. அந்த இடைக்கால தடை வரைக்கும் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய வெற்றி தாங்க. இது இது ஏன் ஆளுங்கட்சி பண்ணல, திமுக பண்ண வேண்டியது தானே? அவங்களும் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. அவங்க ஏன் சும்மா பேருக்கு முஸ்லீம்ஸோட ஓட்டு வாங்கணுன்ற ஒரு பேருக்கு மட்டும் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க வாதம் ஜெயிச்சு அவங்க வாங்க வேண்டியதானே இந்த ஸ்டே ஆர்டர். நாங்கள் வாங்கினோன்னே எங்கள் கிரெடிட் எங்களுக்கு கிடைக்கக்கூடாது, அந்த கிரெடிட்டு வேறு யாருக்குன்னா போட்டோன்றதுக்கு அவ்வளோ உழைக்கிறாங்க. டே அண்ட் நைட் அவ்வளோ உழைக்கிறாங்க. ஒருத்தர் உட்காந்து என்னென்னமோ பேசுகிறாரு. எனக்கு பார்க்கும்போது டேய் இந்த விஷயத்த நீ மக்களுக்கு ஒரு நல்லது பண்ணியிருந்தேன்னா உனக்கு ரெண்டு ஓட்டாச்சா வரும்யா, நீ உட்காந்து எங்களை எதிர்த்து பேசுறதுக்கு அப்படின்னு தான் எனக்கு ஒரு ஃபீல் வந்துருச்சு. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய போராட்டத்தில் இறங்க போகுது. நேற்று கூட நம்ம தலைவர் ட்வீட் பார்த்துருப்பீங்க, அதாவது பரந்தூரில் ஆயிரம் நாள் கடந்து நம்ம தோழர்கள் போராடிட்டு இருக்காங்க. நம்மளோட மக்கள் நிறைய பேர் அங்கே போராடுறாங்க, நம்ம தோழர்களும் அதில் அவங்களோட கலந்து போடுறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவித்து நாளை நமதே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேற்று ட்விட்டரில் போட்டிருக்காங்க. அப்போ அது எல்லாமே எங்கள் தலைவர் கவனிச்சிட்டு இருக்காரு. ஸோ என்னைக்கு அவர் பரந்தூரில் கால் வச்சாரோ அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் எல்லாருக்கும் தெரியப்பட்டது. ஸோ அந்த போராட்டங்கள் நிறைய பேருக்கு தெரியப்பட்டது. ஸோ நேற்று அவர் போட்ட ட்வீட் பார்த்தீங்கன்னா எல்லா நியூஸ் சேனல்லையும் பார்த்தீங்கன்னா தலைப்பு செய்தியாக மாதிரி இருக்குன்னு இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ உங்களோட கருத்துக்கள் எல்லாமே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் போடுற கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கேன்.
இந்த நேரத்தில் ஒரே ஒரு விஷயம், கொத்தடிமைகளுக்கு ஒரே ஒரு விஷயம் தெரியப்படுத்திக்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் எங்கள் தலைவரை பற்றி அவதூறும் இல்லை வேறு வேறு என்ன விஷயங்கள், இது தமிழக வெற்றி கழகம் பண்ணலை அது பண்ணலை, நீங்கள் என்ன சொன்னாலும் எங்கள் கூட ஒரு படையே இருக்குது தெரியும்ல, டிவிகேயோட விர்ச்சுவல் வாரியர்ஸ், அவங்க எல்லாருமே அதுக்கான பதிலடிகள் கொடுக்க தான் ஆரம்பிப்பாங்க. Better stay away from T V K.
தரப்புல என்ன முக்கியமான வாதங்கள் வைக்கப்பட்டது? இன்னைக்கு நீதிபதிகளுடைய இந்த உத்தரவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லோருக்கும் வணக்கம். மக்களவையிலும் மாநிலங்களிலும் இந்த சட்டம் வந்து நிறைவேற்றிய பிறகு உடனடியாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தலைவருடைய விஜய் அவர்களுடைய அறிவு அறிவுறுத்தலின் பேரில் இமீடியட்டா வந்து இந்த கேஸை வந்து மக்களவையில் வந்து கொண்டு போகணும், மக்கள் முன்னாடி கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அதுக்கான பிரச்சாரத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு இமீடியட்டா அதுக்கான போராட்டத்தையும் நம்ம வந்து உருவாக்கணும். போராட்டம் மட்டும் பத்தாது, உண்மையாலேயே சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் மட்டுமல்ல, இஸ்லாமியர்களோடு சேர்ந்து எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மக்களும் சீக்கியர்களும் சீக்கியர்களும் எல்லோருக்கும் எதிர்காலத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் வரக்கூடாது என்கின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் இமீடியட்டா வந்து நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் ஃபைல் பண்ணோம். பதினாலாம் தேதியே வந்து கேஸை ஃபைல் பண்ணி பதினாறாம் பதினாறாம் தேதி இந்த கேஸை வந்து கிளப் பண்ணி இமீடியட்டா இந்த வகுப்பு சட்டத்துக்கு எதிராக சிங்வி அவர்களை அபிஷேக் அபிஷேக் மனு சிங்வி அவர்களை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி ஒரு வித்தின் டூ டேஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு அட்வொகேட்ஸ் கொண்ட குழுக்களை வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நியமித்து மிகப்பெரிய ஒரு சட்ட போராட்டத்தை வந்து இஸ்லாமிய தோழர்களுக்காக நம்ம வந்து முன்முயற்சி பண்ணோம். அதோடைய வெற்றி தான் இன்றைய நாள். நேற்று வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்குமெண்ட் நடந்துச்சு. நேற்று வந்து கவனிச்சிருப்பீங்க, திரு மதிப்பிற்குரிய சீனியர் கவுன்சில் கபில் சிபல் அவர்களும் மதிப்பிற்குரிய எங்களுடைய கவுன்சில் சீனியர் அபிஷேக் மனு சிங்வி அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு வாதம் தான் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம். அவர்களோடு சேர்ந்து பல சீனியர் அட்வொகேட்ஸ் வந்து தன்னுடைய நிலையை வந்து எடுத்துரைத்தாலும் இன்றைக்கு வந்து முதல் முறையாக அரசியலமைப்பு வந்து காக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு முதல் முறையாக நடந்த பெரிய டிஸ்கஷன்ல இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் அவர்கள் ஒரு இன்ட்ரீம் ஸ்டே, அதாவது வக்ஃபுடைய சொத்துக்கள் வந்து முன்னாடி எப்படி வந்து பராமரிக்கப்பட்டதோ அதே மாதிரி வந்து பராமரிக்கப்படும். அப்புறம் அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து எந்த விதமான சேஞ்சஸும் இருக்கக்கூடாது. துஷாந்த் மேத்தா அவர்கள், அரசு தரப்பு அவர்கள் துஷாந்த் மேத்தா அவர்கள் வந்து கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ணும் கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில இது ஒரு இன்ட்ரீம் ஸ்டே மாதிரி வந்து கொடுத்திருக்கிறாங்க. கண்டிப்பா அது இல்லாம இந்த ஐந்து வருடமா முஸ்லீம்ஸ் பிராக்டிஸ் பண்ணக்கூடிய சட்டமும் அந்த அதையும் சேஞ்சஸ் பண்ண முடியுங்கிற எதிர்காலத்துல சேஞ்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து இன்னைக்கு வந்து சிஜே அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து பேசியிருக்கிறாரு. சோ இதை வந்து இந்த சட்டத்தை இஸ்லாமிய தோழர்களுக்காக தமிழக வெற்றி கழகம் எப்பொழுதும் போராடும். அதோடைய உண்மையான வெளிப்பாடு தான் இன்னைக்கு சிங்வி அவர்களுடைய மிகப்பெரிய சட்ட போராட்டம் இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் கரெக்டான ஒரு தீர்ப்பை கொடுத்து இஸ்லாமிய மக்களுடைய பாதுகாப்பையும் இஸ்லாமிய மக்களுடைய தன்னுடைய வக்ஃபுக்கான சொத்துகளையும் பராமரிப்பையும் இன்னைக்கு வந்து சட்டஸ்கோ மூலியமா வந்து பாதுகாத்திருக்கு. அதுக்கு உச்ச நீதிமன்றத்திற்கும் அரசியலமைப்பை உருவாக்கிய அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கருடைய சட்டமும் இன்றைக்கு வந்து துணையா இருந்திருக்கு. அதற்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you.
Thank you thank you.